எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணியை வீழ்த்தி சென்னை அணி வெற்றி. டாஸ்கில் சிஎஸ்கே வின் பண்ணி பவுலிங்கை தேர்ந்தெடுத்தாங்க. சேப்பாக்கத்தில் முதலில் பேட்டிங் செய்த மும்பை அணி 20 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்பிற்கு 155 ரன்கள் எடுத்தது. இன்றைய போட்டியில் மும்பை அணியை சிஎஸ்கே பவுலர்கள் வச்சு செஞ்சாங்க. ஆட்ட தொடக்கத்திலேயே கலீல் அகமது ரோஹித் சர்மாவை டக் அவுட் செய்து மும்பை அணிக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துட்டார். ரோஹித்தை தொடர்ந்து ரியான் will ஜாக்சனும் சொல்கிற மாதிரி பெருசாக ஆடலை. அவங்களும் 13 ரன்னுக்கும் 11 ரன்னுக்கும் அவுட் ஆகிட்டாங்க. தொடர்ந்து 5 ஓவரிலே 3 விக்கெட் பறி கொடுத்துட்டாங்க. உடனுக்குடன் விக்கெட் போனதால் மும்பை அணி கொஞ்சம் பயத்தோடு தான் இருந்தாங்க. சூரியகுமார் யாதவ் 29 ரன்கள் எடுத்திருந்தார். திலக் வர்மா ஓரளவுக்கு நல்லா ஆடி இருந்தார். அவங்க 2 பேருடைய ரன்கள் மும்பை அணி வின் பண்ணுறதுக்கு போதுமானதாக இல்லை. தொடர்ந்து மும்பை அணியோட விக்கெட் போய்கிட்டே இருந்தது. முக்கியமான விக்கெட் ரோஹித் சர்மாவுடைய விக்கெட்டை கலீல் அகமது எடுத்திருந்தாலும் நூர் அகமது ஆப்கானிஸ்தான் இளம் வீரர் ஸ்பின் போலிங் போட்டு மும்பை அணியை மிரட்டிக்கிட்டு இருந்தார். நூர் அகமதோட 4 விக்கெட் சிஎஸ்கேவோடைய வெற்றிக்கு அடித்தளமிட்டதுன்னு சொல்லலாம். அடுத்ததாக வந்த மும்பை வீரர்கள், மும்பை பேட்ஸ்மேன்கள் அந்த அளவுக்கு சரியாக ஆடலை. ஆனால் கடைசியாக வந்த தீபக் சஹார் ரொம்ப அருமையாக விளையாடினார். 2 சிக்ஸர் 2 பவுண்டரி எடுத்து 15 பந்தில் 28 ரன்கள் எடுத்திருந்தார் தீபக் சஹார். மும்பை அணி 140 ரன்கள் தான் எடுக்க முடியுங்கிற நிலைமையை மாற்றி தீபக் சஹாரோட திறமையான ஆட்டத்தால் 155 ரன்கள் எடுத்தது மும்பை அணி. கடைசியில் வர்றவங்க கூட அடித்து ஆட முடியுங்கிறத நிரூபிச்சிருக்கார் தீபக் சஹார். 156 ரன்கள் எடுத்து சிஎஸ்கே எளிதாக வின் பண்ணிடும்னு நினச்சிக்கிட்டு இருந்தா ரச்சின் ரவீந்திரா, ராகுல் திரிபாதி துவக்க ஆட்டக்காரர்களாக வந்தாங்க. தீபக் சஹார் துவக்கத்திலேயே ராகுல் திரிபாதியோட விக்கெட்டை எடுத்துட்டார். துவக்கத்திலேயே சிஎஸ்கேவோட ஒரு விக்கெட் போனதும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. இருந்தாலும் ரசிகர்களுக்கு நம்பிக்கை இருந்தது சிஎஸ்கே வின் பண்ணிடுவாங்கன்னு. அடுத்ததாக வந்தார் ருத்ராஜ். ருத்ராஜோட சிறப்பான ஆட்டம் ரசிகர்களுக்கு இன்னும் நம்பிக்கை கொடுத்தது. 3 சிக்ஸரும் 6 பவுண்டரியும் 22 பந்துகளில் அரை சதம் எடுத்தார் ருத்ராஜ். ருத்ராஜுக்கு பிறகு சிவம் துபே வந்த உடனே ஒரு சிக்ஸர் அடித்தார். ஆஹா, சூப்பராக ஆடுறாருன்னு நினைக்கும் போதே அவரும் அவுட் ஆகிட்டார். சிஎஸ்கேல நூர் அகமது எப்படி மும்பை அணியோட விக்கெட்டை வீழ்த்தினாரோ அதே போல் மும்பை அணியில் கேரளாவை சேர்ந்த விக்னேஷ் சிஎஸ்கேவை அலற விட்டுட்டார். விக்னேஷ் சிஎஸ்கேயோட விக்கெட்டை எடுத்துக்கிட்டே இருந்தார். சிஎஸ்கே 15 ஓவருக்குள்ளே ஆட்டத்தை முடிச்சிருவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் தொடர்ந்து விக்னேஷ் விக்கெட்டை எடுத்துக்கிட்டே இருந்தார். சிஎஸ்கே 10 ஓவரில் 96 ரன்கள் எடுத்திருந்த நிலையில் அப்படியே ரன் குறைய ஆரம்பிச்சது. ரிலாக்ஸாக இருந்த ரசிகர்களுக்கு பதட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ரச்சின் ரவீந்திரா ஆட்டத்தில் இருந்தாலும் ரொம்ப ஸ்லோவாக தான் ஆடிக்கிட்டு இருந்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் பொறுத்ததும் போதும்னு பொங்கி எழுந்துட்டார். அதற்கு அப்புறம்தான் ரசிகர்களோட பதட்டம் கொஞ்சம் குறைஞ்சிது. ரவீந்தரும் ஜடேஜாவும் ஆட்டத்தை முடிச்சிருவாங்கன்னு பார்த்தா ஜடேஜா ரன் அவுட் ஆகிட்டார். ஜடேஜா ரன் அவுட் ஆனது வருத்தமாக இருந்தாலும் தோனி வந்தது சந்தோஷமாக இருந்தது. தோனி சிக்ஸ் அடித்து ஆட்டத்தை முடிப்பார்னு பார்த்தோம். ஆனால் அவர் 2 பால் வேஸ்ட் பண்ணிட்டார். கடைசி ஓவர் 6 பாலுக்கு 4 ரன்கள் தேவை. சிஎஸ்கே அணி எப்போவுமே ரசிகர்களை ரிலாக்ஸாக இருக்க விட மாட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த மேட்ச்லேயும் ரசிகர்களுக்கு பதட்டத்தை கொடுத்துட்டாங்க. ஒரு விக்கெட் போனாலும் ஜெயிக்கிறது கஷ்டமாயிடும். தோனி கிரவுண்டில் இருக்கும்போது வின் பண்ணலைன்னா ரசிகர்களால் தாங்க முடியாது. அதை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி ரச்சின் ரவீந்திரா அடித்தார் ஒரு சிக்ஸர். அவர் அடித்த அந்த சிக்ஸால் சிஎஸ்கே வின் ஆயிடுச்சு. ரசிகர்களுக்கும் பெரிய சந்தோஷமும் நிம்மதியும் கிடச்சிது. ரச்சின் ரவீந்திரா கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காமல் களத்திலே இருந்தார். சிஎஸ்கேவோட முதல் வெற்றி. தொடர்ந்து சிஎஸ்கே வெற்றி பெறணும்னு Grandma சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.